சாபம் போகணும், என்னுடைய சந்ததி வாழணும், நாங்க காரணம் இல்லாம சபிக்கப்பட்டிருக்கிறோம், ஏனே தெரியாது, தரித்திரம், என்ன ரீசன் தெரியாது, அது எங்க அப்பா செஞ்சது, என் தாத்தா செஞ்சது, என் தலைமுறை செஞ்சது, என் ஜென்ம சுபாவம் ஒண்ணு எனக்குள்ள இருக்கு, இதிலிருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி வந்து நிற்கும் பொழுது கர்த்தர் நீ கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேட முடியும். கர்த்தர் உனக்கு வெளிப்படுவார். அவர் வீட்டுக்குள் மறைந்திருக்கிறார், ஆனால் அந்த ஸ்திரீக்கு அவர் வெளிப்பட்டார். தேடுங்கள், அவரை கண்டடைவீர்கள். எப்ப கண்டடைவீங்க தெரியுமா? நீ அவரு அற்புத அடையாளம் உலக ஆசீர்வாதத்துக்காக மட்டும் அவரை தேடுகிறதா இருந்தால் அதுக்கு அவர் தேவையில்லை. அவருடைய நாமம் போதும், அவருடைய கையெழுத்து போதும், அவர் பேர் போதும். ஆனால் அவரே உனக்கு வேணும். ஏன் தெரியுமா? ஆண்டவரே, நான் எங்க அப்பா பாவத்தை சுமந்துகிட்டு இருக்கிற சாபத்தை சுமக்கிறேன், நீங்க பிள்ளைகளின் சாபத்தை சுமக்க வந்த அப்பா, நீங்க என் சாபத்தை ஏற்றுக்கொண்டா அந்த சாபம் மாறும். ஆண்டவர் சொன்னாரு, உன் விசுவாசம் பெரியது. இதுதான் இயேசுவை நீங்கள் கண்டறிவதற்கு. எத்தனை பேருடைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, காரணமே இல்லாம குடும்ப நாசமா போயிட்டு இருக்கு. என்ன ரீசன் தெரியாது. நல்லா உழைப்பாங்க. நான் ஒரு சிலர்லாம் பார்த்திருக்கிறேன், அவங்க கிட்ட தனிப்பட்ட முறையில எதுவுமே இருக்காது, தப்பு. நல்லா உழைப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, சம்பாதிப்பாங்க, ஆனா பொத்தல் பையில போன மாதிரி காசு போயிட்டு இருக்கும். ஏன்? கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை செய்வாங்க, ரெண்டு பேரும் வேலை செய்வாங்க. பாத்தீங்கன்னா குடும்பம் காசு வரும் எல்லாருக்கும், ஆனா கரெக்டா இருக்கும். ஆனா பத்து பைசா கையில நிக்காது. கடன் வாங்குற சூழ்நிலைக்கு போவாங்க. வாங்காதபடிக்கு ஜோமனி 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 நமக்கே ஒரு இடத்துல என்ன ஃபெட்டப் ஆகும், ஏன் எனக்கு இந்த மாதிரி தரித்திரம் இருக்குது, நான் நல்லா தானே, அதாவது சிகரெட் பிடிக்க மாட்டான், குடிக்க மாட்டான், ஒண்ணும் கிடையாது, நல்ல ஒழுக்கமா இருப்பான், ஆனா வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்காது. என்ன சூழ்நிலை அவனுக்கு புரியாது. சில நேரங்களில உன் தாய் தகப்பனுடையது, உன்னுடையதான முற்பிதாக்களுடையதான சாபம் உன்னை நோக்கி வந்துகிட்டு இருக்கும். நிறைய பேருக்கு அப்படி நடந்துட்டு இருக்குது. ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு தாயாரை நான் மீட் பண்ணேன். என்னை பார்க்க வந்தாங்க. இந்த அம்மா வந்தபோது இந்த அம்மா வந்து என்கிட்ட உட்காந்து பேசும்போது சொன்னாங்க, தம்பி நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் தம்பின்னு சொன்னாங்க. அந்த அம்மாவுடைய கூட்டு வந்த பையனுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும். அவனுக்கு கல்யாணம் ஆகி பிள்ளைங்க இருக்காங்க. அந்த அம்மா பேசணும்னாங்க. பார்த்தா அந்த அம்மாவுக்கு ஒரு ஒரு விதமான பலகீனம், பிசாசு பிடிக்கிற மாதிரி ஒரு பலகீனம். பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த அம்மாவுக்குள்ள இருக்கக்கூடியதான ஒரு காரியத்தை ஆண்டவர் உணர்த்துறாரு. எனக்கு பொதுவாக எனக்கு அந்த மாதிரிலாம் வராது, நான் டீச்சர் பேசிட்டு போயிடுவேன். ஆனா அந்த அம்மா கூட பேசும்போது கர்த்தர் உணர்த்துறாரு, அந்த அம்மாக்குள்ள ஒரு குறிப்பிட்டதான ஒரு பாவம், ஒரு அது சாபமா மாறி நிக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அம்மா சொன்ன சம்பவங்கள் ஒண்ணு. இப்ப அந்த அம்மா கிட்ட அந்த பையன்கிட்ட சொன்னேன், உங்க அம்மா கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் தனியா பேசணும், அந்த எதிரில் இருக்கிற சோஃபால போய் உட்காரு, அங்கிருந்து பாரு, ஆனா உங்க அம்மா கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட சொன்னேன்.
ஆண்டவர் ஒரு பாவத்தை சொல்றாருமா, குறிப்பிட்ட அந்த பாவம், குறிப்பிட்ட பாவம், அது ஒரு ரத்தப்பழி சம்பந்தப்பட்ட பாவம் சொல்றாருமா. இது உண்மையா? உங்களுக்குள்ள நீங்க ஏதாவது அந்த மாதிரி பாவங்கள் செஞ்சிருக்கிறீங்களான்னு உடனே அந்த அம்மா அழுதுட்டாங்க. அறுபத்தஞ்சு எழுபது வயசு இருக்கும், அழுதுட்டாங்க. அழுதுட்டு சொன்னாங்க, தம்பி நான் அந்த பாவத்தை ஒரு வேலையா செஞ்சேன் ஒரு காலத்துல, பாவத்தை ஒரு வேலையா செஞ்சேன், காசுக்காக அந்த பாவத்தை, ரத்த பழி எனக்கு தெரியும், ஆனா அதை நான் செஞ்சேன் தம்பி. அந்த சாபம் அவங்களுக்கு வந்தது மட்டும் இல்ல, அவங்க மருமகள் மகள் எல்லாருக்குள்ளேயும் வந்துடுச்சு, அத்தனை பேருக்குள்ளேயும் வந்துடுச்சு, குடும்பத்துக்கே வந்துடுச்சு. இப்ப இந்த அம்மாவுக்கு இன்னும் அது தப்புன்னு தெரியல, அந்த அந்த ரத்தப்பழி தப்புனே தெரியல, அது அப்படியே சாபம் சாபம் சாபமா வைக்கிது. கடைசியில அந்த அம்மாவை கமிட் பண்ண வச்சு, ஜோம் பண்ண வச்சு அந்த சாபத்துல இருந்து விடுதலை ஆக்கணும்னா வேற வழி இல்லை. சில நேரங்களில உன்னுடையதான முற்பிதாக்கள் ஒரு சிலருடைய காரியங்கள், ஜென்ம சுபாவங்கள் உனக்குள்ளே வரும். சில காரியங்கள் உனக்குள்ளே இருக்கும். அது உனக்குள்ள இருந்து சில குடும்பத்துல போய் பாருங்க, நான் பார்த்துருக்கிறேன், பார்த்ததுனால சொல்றேன். அந்த குடும்பத்துல கணவன் மனைவி சேர்ந்தே வாழ மாட்டாங்க, வாழ மாட்டாங்க. ஒண்ணு நான் சொல்றது ரெண்டு மூணு ஜென்ரேஷனா நடக்கும். கணவர் விட்டுட்டு போயிருப்பாரு, இல்ல மனைவி விட்டுட்டு போயிருப்பாங்க. யாராவது ஒருத்தர் தான் பிள்ளைய வளர்ப்பாங்க, யாராவது ஒருத்தர் தான் பிள்ளைய வளர்ப்பாங்க. இது அந்த தலைமுறையில சாபமா இருக்கும், தலைமுறையில சாபமா இருக்கும். அப்படியே ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறையில யாரை எடுத்துக்கிட்டாலும் கணவன் இருக்க மாட்டார், இல்ல மனைவி இருக்காது. ஒண்ணு ஓடி போயிருப்பாங்க, இல்ல செத்து போயிருப்பாங்க, ஏதோ ஒண்ணு சிங்கிள் பேரண்டா தான் இருப்பாங்க. அந்த சாபத்தை எங்க உடைக்க முடியும்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு, இயேசு உங்க வாழ்க்கையில வந்த பிறகுதான் அந்த சாபம் உடையும். கணவனும் மனைவியுமாக நீங்கள் வாழுகிறது அப்பதான் நடக்கும். நான் நிறைய பேருடைய லைஃப்ல பார்த்திருக்கிறேன். இது நான் பார்த்த ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நிறைய இருக்கு, நிறைய முற்பிதாக்களுடைய சாபம் நிறைய இருக்கு. இது அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இந்த கானானிய ஸ்திரீக்கு நல்லா தெரியுது, என் பிள்ளைக்கு பிசாசு பிடிச்சிருக்குது, இந்த பிசாசு பிடிச்ச இந்த பிள்ளைய மீட்கிறதுக்கு இவர்கிட்ட போனோம். போனா இவரு அழகா சொல்றாரு, அதுல அந்த சாபத்துல இருந்து எவ்வளவு அழகா வெளியே கொண்டாடுறாரு பாருங்க. இயேசு அவளை சுகமாக்கி அனுப்பி இருக்கலாம், அந்த பிள்ளை விடுதலை ஆயிருக்கும். ஆனா அவன் மேல இருக்கிற சாபம் போகாது. இந்த சாபம் போகணும்னா அழகா ஒரு வேர்டு போட்டு வாங்குறாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவானே. இது இவங்களுக்கு சேம் சந்ததி, இஸ்ரவேலர்கள், இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, அந்த சந்ததிக்கான ஆசீர்வாதம். ஏன்னா அவன் வந்து அந்த துணியை போட்டு மூடினவன், அந்த நிர்வாணத்தை மூடினவனுடைய ஆசீர்வாதத்தை நிர்வாணத்தை பார்த்தானே அந்த சந்ததிக்கு கொடுக்க முடியாது, அந்த நாய்க்குட்டிக்கு எப்படி போட முடியும் அப்படின்னு அந்த சாபத்தை எடுக்கிறதுக்கு தான் கேட்கிறேன். இயேசு கேட்டது எதுக்குன்னா, இந்த அம்மாவை சபிக்கிறதுக்கு இல்ல, எடுக்கிறதுக்கு. இப்ப இதுவா சொல்றா, கரெக்ட் தான் ஆண்டவரே, அந்த நிர்வாணத்தை மூடினானே ஒரு சந்ததி, அவன் மேஜையில இருந்து ஒண்ணு வேணான்னு போடுவான்ல, அதை கொடுங்க, அந்த ஆசீர்வாதத்துல எங்க சந்ததி பழிச்சிரும்.
அழகா இஸ்ரவேலர்கள் மேஜை மேல இருந்த அப்பத்தை துணிக்கு அவங்க கீழே போடல, அப்பத்தையே தூக்கி போட்டாங்க, இயேசுவையே தூக்கி போட்டாங்க. இப்ப அந்த சந்ததி கானானியர்கள், புறஜாதியார், சாபத்தோட இருக்கிறவங்க, தலைமுறை தலைமுறையாய் சாபத்துல இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அந்த இயேசு கிடைச்சார். அன்னைக்கு அவன் தூக்கி போட்டது இயேசுவை, நமக்கு கிடைச்சது துணிக்கை இல்ல, அந்த அப்பமே நம்ம கைக்கு வந்துருச்சு. இயேசு அப்பத்தை எடுத்து பிட்டு, கொரிந்தியர் புறஜாதியார் நமக்கு எழுதுகிறாரு, அப்பத்தை எடுத்து பிட்டு இதை வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பெரியதான விஷயத்தை எவ்வளவு அழகா கன்வே பண்றாரு. அந்த இயேசுவை தான் நீங்கள் கண்டடைய முடியும். வெறும் இம்மைக்காக மாத்திரம் தேவனை தேடுகிறவர்களாய் இருந்தால் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம்னு வேதம் சொல்லுது. நாம தேடுறது மகிமைக்காக இருக்கணும். ஆண்டவரை தேடுறதுல கூட ஒரு காரணம், ஒரு வேல்யூ இருக்கணும். பல நேரத்துல நம்ம ராஜா கிட்ட போய் நிற்கும் போது, எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுங்க, எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுங்க, என் பிள்ளைகளுக்கு ஒரு ஃபீஸ் கட்ட கொடுங்க, இப்படி போய் நிற்கிறோம். அவர் ராஜா சொல்வார், நீ எங்கிட்ட வரும்போது கேட்கக்கூடிய விஷயமே என்னவா இருக்கணும்? அந்த மாதிரி கனமுள்ளதாக இருக்கணும். கானானிய ஸ்திரீ ஏன் தேடின கொண்டா அவர் கண்டுபிடிச்சா தெரியுமா? அவரா ஏன் தன்னை வெளிப்ப இப்ப இயேசு நினைச்சிருந்தா வெளிப்படுத்தாம இருந்திருக்கலாம், அவர் தேடியும் கண்டுபிடிக்காம இருந்திருக்கலாம். ஏன்னா நிறைய பேரு இயேசுவை நடுவுல இருப்பாரு, அவர் காணப்படாமல் போனார், அவர்கள் தேடினார்கள், கண்டுபிடிக்க முடியலன்னு இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இந்த ஸ்திரீ தேடினவனு கண்டுபிடிச்சிட்டா. அவர் போய் மறைவாய் இருந்தார், ஆனால் மறைவாய் இருக்க முடியவில்லை. அவ கண்டுபிடிச்சிட்டா. காரணம் என்ன தெரியுமா? அவ கேட்ட காரியம் அப்படிப்பட்டதான காரியம். நீங்கள் ஏன் இயேசுவை தேடுகிறீர்கள்? இப்போ இந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. அவங்க தேடினது அற்புத அடையாளத்துக்கு பேதுருவின் மாமி வீட்டுல. ஆனா இவ தேடினது ரெண்டாயிரம் வருஷமா இருக்கிற சாபத்தை மாத்திரம். ரெண்டாயிரம் வருஷமா எங்க அப்பா மூலயமா வந்துச்சு ஒரு சாபம், ஆண்டவரே, அது என் பிள்ளை வரைக்கும் வந்திருக்குது, என்னை விடுதலையாக்கி கொடுங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட சாபங்களை பாவங்களை உங்களையும் உங்கள் சந்ததியும் விட்டு நீக்குவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நான் சொல்லுவேன், அது எத்தனை தலைமுறை என்ன பாவம் எதனால வந்ததாக இருக்கட்டுமே, அது உங்க தாத்தா பாட்டி எப்படி மோசமானவங்க. சில தாத்தா பாட்டி எல்லாம் ரொம்ப அநியாயமா சொத்து சேர்த்திருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா சொத்து இவங்களுக்கு தெரியாது, ரெண்டு ஜெனரேஷனுக்கு தெரியாது. கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி. சவுல் செஞ்ச பாவத்துக்கு தாவீது கிட்ட பரிகாரம் கேட்டவர். ரெண்டு மூணு தலைமுறையில தப்பு செஞ்சிருப்பாங்க. அந்த சொத்து இப்போ உங்களுக்கு வந்திருக்கும். ஆனா அந்த சொத்து இருக்கும், அதனால வந்த சாபம் உங்க தலைமையில இருக்கும். அது இருக்கும், என்ன செய்யறதுன்னு தெரியாது. எங்க தெரிஞ்ச ஒருத்தர் பயங்கரமான கோடீஸ்வரங்க, ஆனா ஒருத்தருக்கு கூட நல்ல மரணமே இல்லை அந்த வீட்டுல. எல்லாமே ஏடகூடமான மரணம். ஒண்ணு அனாதையா செத்து கிடப்பாங்க, யாருமே தெரியாம பாடி நாத்த எடுத்து கிடக்கும், இல்லைன்னா யாருமே இல்லாம இருக்கும். ரொம்ப ஒரு என்ன என்ன என்னன்னு பார்த்தா, ஆனா ஏக்கர் கணக்குல வீடு இருக்கும், லட்சக்கணக்கில் பணம் இருக்கும், நூறு இருநூறு சவரன் நகை இருக்கும். ஆனா ஆள் அனாதையா கிடக்கும், பார்க்க ஆள் இருக்காது. பெரிய ஆபீசரா இருந்திருப்பாங்க ஒரு காலத்துல, பயங்கரமா லஞ்சம் வாங்கியிருப்பாங்க. பார்த்தா ஒரு ரூம்குள்ள மருந்து எடுத்து கொடுக்க கூட ஆள் இருந்திருக்காது, தண்ணி வாயில ஊத்த ஆள் இருந்திருக்காது. ஒரு சாபம் கிடக்கும்.
அந்த அவங்க வாங்கின லஞ்ச பணத்துல படிச்ச பள்ளை பிள்ளைங்க இருக்கும், அந்த பிள்ளைங்களுக்கும் அந்த சாபம் அப்படியே வரும். அந்த சாபத்தை மாத்த யாரால முடியும் தெரியுமா? இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் முடியும். அவர் ஒருத்தர் தான் அதை மாற்றி அமைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீ அதுக்காகத்தான் அவரை தேடணும். அதுக்கு தேடி பாருங்க, எத்தனை தலைமுறை சாபம், தரித்திரம், பாவம் எதுவானா இருக்கட்டும், கர்த்தர் அதை மாற்றி அமைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.